இங்க காந்திங்கிற பொண்ணு அவ கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு அவ ஊரோட நுழைவாயில் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கா. அப்ப கரெக்டா ஊருக்குள்ள ஃபேக்டரி ஆஃபீஸருமே வராரு. ஆக்சுவலி இவன் வரக்கூடாதுன்னு தான் அந்த பொண்ணு உட்காந்துருப்பா. இப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சத்தமா அந்த ஃபேக்டரி ஆஃபீஸரை அங்கிருந்து போக சொல்றாங்க. இப்ப அந்த ஊரோட தலைவருமே வந்து அந்த பசங்களை எழுப்பி பார்த்து எந்திரிக்காதனால அவங்க அப்பா அம்மா எல்லாம் கூப்பிட்டு வர சொல்றாங்க. அந்த பசங்களுமே அவங்க வந்தாலும் எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லி கையெல்லாம் கோர்த்து ஒற்றுமையா உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த ஃபேக்டரி ஆஃபீஸரும் உனக்கு என்ன வேணும்னு கேட்கறான். இந்த பொண்ணுமே எங்க தாத்தாவோட மரத்தை வெட்டாதீங்கன்னு சொல்றா. அந்த ஃபேக்டரி ஆஃபீஸரும் எந்திரிச்சு நீ இவங்களை எந்திரிக்க சொல்றியா இல்ல போலீஸ் வர சொல்லட்டுமான்னு அந்த ஊர் தலைவர் கிட்ட கேட்கறான். ஸோ உடனே அந்த பசங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் பயந்துட்டு அவங்கள அங்கிருந்து அடிச்சு எழுப்பிடுறாங்க. இப்போ இந்த பொண்ணுமே அந்த ஃபேக்டரி ஆஃபீஸரோட காலை பிடிச்சி கஞ்சிறான். ஆனா அந்த ஃபேக்டரி ஆஃபீஸர் முதல்ல உன்னோட மரத்தை தான் வெட்ட போறேன்னு சொல்லிட்டு அந்த மரத்தை வெட்டுறதுக்காக போறாங்க. ஸோ அந்த ஃபேக்டரி ஆஃபீஸர் ஆட்களை வச்சு மரத்தை வெட்டுறான். மரத்தை வெட்டுறோன்னு கோடாரியில ரத்தம் இருக்கிறத பார்த்துட்டு இவனுமே மரத்துல இருந்து ரத்தம் வருதுன்னு சொன்ன உடனே ஊர்க்காரங்களும் பக்கத்துல வந்து பாக்குறாங்க. பூசாரியுமே இதை பார்த்துட்டு வேகமா ஓடி போய் மஞ்சள் எடுத்துட்டு வந்து மரத்துக்கு தேய்ச்சி விடுறாரு. இதே மாதிரி ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் தேய்ச்சி விடுறாங்க. ஸோ ஃபேக்டரி ஆஃபீஸர் நீங்க யாரும் வெட்ட வேணாம்னு சொல்லிட்டு கோடாரி எடுத்துட்டு வெட்ட போறான். அப்போ ஊர் மக்கள் எல்லாம் அடிக்க வராங்க. இந்த பொண்ணுமே போய் தடுக்கிறா. ஃபேக்டரி ஆஃபீஸருமே இந்த பொண்ணு இவ்வளவு போராடுறதை பார்த்துட்டு அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்தே போயிடுறான்.